நம்ம கவர்மெண்ட் வந்துட்டு சில ஃப்ளைட் டியூட்டி லிமிட்ஸ், அதாவது ஒரு பைலட் வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ மணி நேரம் பறக்கலாம் ஒரு நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு, ஒரு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸில் ஒரு சில மாற்றங்கள் நடந்திருந்தது. கொஞ்சம் நாள் ஆச்சு அந்த மாற்றங்கள் நடந்து. அதனோட பிரதிபலிப்பு தான் இப்போ வந்துட்டு பைலட் ஷார்ட்டேஜில் போய் முடிஞ்சிருக்குங்கிறது தான் புரிஞ்சுக்க முடியுது.
இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஒரு மோனோபோலியா இருக்க ஒரு ஏர்லைன் நிறுவனம் மேன் பவர் ஷார்ட்ஃபாலால இவ்வளவு பெரிய சேவையை ரத்து பண்றதுங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
எழுபது பர்சன்ட் சார், எழுபது பர்சன்ட் ஆஃப் the market அந்த ஒரு ஏர்லைன். வேற ஏதாவது டீப்பர் இஷ்யூவாக இருந்திருக்கலாம். இப்போ இப்போ தான் உண்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது, ஃபேக்ட்ஸ் எல்லாம். அது ஃப்ளைட்டில் பிரச்சனை ஆயிடுச்சு, என்னோட ஷெட்யூலில் பிரச்சனை ஆயிடுச்சு. இது இது பிஸ்னஸில் நடக்க நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நம்ம எல்லா பிஸ்னஸ்லையும் நடக்கலாம், எந்த எந்த பிரச்சனை வேணாம். பட் அதை ஒரு நேர்மையான முறையில் கையாளணும். அதாவது பேசஞ்சர்ஸை இவ்வளவு you you can take passengers for granted. நம்ம நம்மளை மீறி எங்கே போயிடுவாங்கங்கிற அந்த திமிரில் நம்ம கம்யூனிகேஷன் என்னங்க, ஒரு கம்யூ அவங்களுக்கு என்னங்க தெரியும்? நான் நான் ஒரு I been a leader in an airline company lot of times நான் சொல்கிறேன், அந்த கிரவுண்ட் ஸ்டாஃப்க்கு இன்ஃபர்மேஷனே வராது டைம்க்கு. கேபின் குரூ, கிரவுண்ட் ஸ்டாஃப் எல்லாம் என்னங்க பதினஞ்சா பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் சம்பளம் வாங்கிட்டு பாவம் உட்காந்து உட்காந்து வேலையை உட்காந்து ஃபயர் ஃபைட் பண்ணுவாங்களா, இல்லைன்னா பேசஞ்சர்ஸ் ஆல்சோ. இது லீடர்ஸ் வந்திருக்கணுங்க அங்கே. இப்போ ஒரு புதுசாக ஒரு ஏர்லைன் வருது, ஆகாசா வருது, சென்னை பெங்களூர்ல பண்ணணும்னா அவன் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கான் இல்லையா? ஸோ மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ரெண்டு ஃப்ளைட் விடுவானா, மூணு ஃப்ளைட் இருந்தா ஜாஸ்தி, நாலு வச்சுக்கோங்க. indigo வந்துட்டு சென்னை பெங்களூருக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினாலு ஃப்ளைட் விடுவான். என்ன பண்ணுவான்னா அந்த பதினாலு ஃப்ளைட்லையும் ப்ரைஸை குறைச்சிடுவான். நீங்க இந்த விஷயத்துக்கெல்லாம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா indigo மேல அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். இந்த way they handle customers, cancellation. So அவங்களுக்கு அவங்களோட காஸ்ட், அவங்களோட ரெவென்யூ, அவங்களோட ப்ராஃபிட். இவ்வளோ பெரிய இஷ்யூ நடக்கும்போது நீங்க எப்படி உங்க கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்றீங்கிறது இதுல பூதாகரமா தெரியுது. ஏன்னா இஷ்யூ பெருசாக ஆக உங்களோட பிரச்சனைகளும் பெருசா தெரியுது.
மற்ற நாடுகள் எல்லாருமே விமானம் சொந்தமா ஒரு விமானம் வச்சிருக்கும் போது நம்ம அரசுகிட்ட இல்லாததுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்னு ஒரு பார்வை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு ஃபார்மர் சிஎஃப்ஓ திரு விஜயகோபாலன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார் indigo விமான சேவை நாடு முழுக்க பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நிலைமை கொஞ்சம் சீராயிட்டு வருதுன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே கோர் இஷ்யூ என்னதான் சார்?
கோர் இஷ்யூ வந்துட்டு ரொம்ப சிம்பிளுங்க. இது இது எனக்கு தெரிஞ்சது. இது வந்து நம்ம நிறைய நிறைய விஷயம் பப்ளிக் டொமைன்ல இல்லை. ஸோ நம் நம்ம யூகம் பண்ணுறது தான் கோர் இஷ்யூ. நம்ம கவர்மெண்ட் வந்துட்டு சில ஃப்ளைட் டியூட்டி லிமிட்ஸ், அதாவது ஒரு பைலட் வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ மணி நேரம் பறக்கலாம் ஒரு நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு, ஒரு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸில் ஒரு சில மாற்றங்கள் நடந்திருந்தது. கொஞ்சம் நாள் ஆச்சு அந்த மாற்றங்கள் நடந்து.
அதனோட பிரதிபலிப்பு தான் இப்போ வந்துட்டு பைலட் ஷார்ட்டேஜில் போய் முடிஞ்சிருக்குங்கிறது தான் புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே.
அந்த பைலட் ஷார்ட்டேஜ் ஆனதுனால அவங்களால ஃப்ளை பண்ண முடியல, கேன்சல் பண்ண வேண்டியதாக போச்சு. இதுதான் ஒரு ரத்தின சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான் ஒரு ஒரு இஷ்யூவாக நம்ம வச்சுக்கணும் சார்.
ஆனா என்னன்னா, விமானிகளுக்கான ஓய்வு நேரம், அவங்களுக்கு எவ்வளவு நேரம் பறக்கணுங்கிறது அரசு இப்பதான் அந்த ஏர் இந்தியா கிராஷ்க்கு அப்புறம் ஒரு விதிமுறைகளை கொண்டு வராங்க.
கிடையாது கிடையாது, அதுவும் நான் இங்கே திருத்திக்கிறேன். இந்த இந்த ரெகுலேஷன்ஸ் இருக்குல்லையா, ஒரு விமானி எவ்வளோ நேரம் பறக்கலாங்கிறது, அது வந்துட்டு சில பல ரொம்ப வருஷமா இருக்கு. அதாவது நான் சொல்றது இருபது முப்பது வருஷமா கூட இருக்கலாம். அதுல சில சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கும். அந்த சேஞ்சஸ், அந்த மாற்றங்கள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு மாற்றம் என்னன்னா, ஒரு வாரத்துல ஒரு ப ஒரு விமானி வந்துட்டு இவ்வளவு மணி நேரம் பறந்துட்டாருன்னா தொடர்ந்து ஒரு முப்பத்தாறு மணி நேரம் ரெஸ்ட்ல இருக்கணும், ஓய்வு இருக்கணும். அதை வந்துட்டு நாற்பத்தெட்டு மணி நேரமா மா மாத்திருக்கு. இது வந்து one of the changes. Now இந்த சேஞ்சஸ், இந்த இந்த மாற்றம் நடந்ததுலேயே முப்பத்துல இருந்து நாற்பத்தெட்டு, இது வந்துட்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே அரசாங்கம் சொல்லியாச்சு. அதாவது இந்த மாதிரி மாற்றங்கள் நாங்கள் கொண்டு வர போறோம்னு. இதுல புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் ஏன் அந்த பிரதிபலிப்பு வருது? ஜூலைல ஒரு கட்ட மாற்றங்கள் நடைபெற்றது, நவம்பர்ல ரெண்டாவது கட்ட மாற்றங்கள் நடை நடைபெற்றது. அதனோட இம்பாக்ட் வந்து இப்போ டிசம்பர்ல நமக்கு தெரியுது. ஸோ இதுல நிறைய இதுல பதில்களை விட கேள்விகள் தான் நிறைய எழுது.
ஆனா இதுல indigo கிட்டத்தட்ட இவ்வளோ டைம் பீரியட் இருந்தும் இவ்வளவு இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஒரு மோனோபோலியா இருக்க ஒரு ஏர்லைன் நிறுவனம் மேன் பவர் ஷார்ட்ஃபாலால இவ்வளோ பெரிய சேவையை ரத்து பண்றதுங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஆ ஏற்றுக்கொள்ள முடியாதது தான் அது. அது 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 மறுக்கப்படாத உண்மை. ஏன்னா இது ஆனால் இது ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இது indigo மட்டும் இல்லை, நிறைய ஏர்லைன்ஸ், ஸ்பைஸ் ஜெட் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி ஜெட் ஏர்வேஸ் ஆகட்டும், ஏர் ஏஷியாலேயே கூட ஆகட்டும், ஒரு சில விமானிகள் இந்த மாதிரி பற்றாக்குறையினால ஒரு சில ஃப்ளைட்ஸ் கேன்சல் ஆயிருக்கு. ஆனால் இவ்வளவு பெரிய ஸ்கேலில் கேன்சல் ஆனதுங்கிறது கண்டிப்பாக ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம் தாங்க. இது முன்னாடி கண்டிப்பாக பிளான் பண்ணியிருக்கணும். இதனோட இது ஏன், இதனோட நோக்கம் என்ன, அதெல்லாம் நம்ம
இல்லை, இது ஷிஃப்ட் போடுறதுல மேன் பவரை ஹேண்டில் பண்றதுல ஏதாவது சிக்கல்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த மாதிரி சிக்கல்கள் நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா எந்த ஏர்லைன் கம்பெனி நீங்கள் எடுத்தாலுமே ரோஸ்டரிங்க்குன்னு ஒரு செப்பரேட் டிபார்ட்மெண்ட் இருக்கு. நம்ம எப்படி sales department, marketing department, operations இருக்கோ, ரோஸ்டரிங் அதாவது இந்த இந்த ஃப்ளைட்டுக்கு இந்தந்த விமானிகள், இந்தந்த கேபின் க்ரூன்னு அசைன் பண்ணி ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடியே அதெல்லாம் டிசைட் பண்ணி வச்சுடுவாங்க.
ஓ, ஒன் வீக் முன்னாடியே ம்
ஏன் ஏன்னா இது இதுதான் பிரச்சனை. ப்ளஸ் இதெல்லாம் ரெகுலேஷன். நமக்கு வந்துட்டு ஓய்வுங்கிறது ஒரு இன்டர்பிரேஷன் கிடையாது, இங்கே ஓய்வுங்கிறது ரெகுலேஷன். ஸோ கண்டிப்பாக இவ்வளவு மணி நேரம் ரெகுலேஷன், இவ்வளவு மணி நேரம் ஓய்வு இருக்கணும், இவ்வளோ மணி நேரம் தான் பறக்கணுங்கிறது தான் நம்ம நம்ம ரூல்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் ரோஸ்டரிங்க்கு செப்பரேட் டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அதனால திடீர்னு பற்றாக்குறைங்கிறது என்னால் ஒத்துக்க முடியல. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு சில எம்ப்ளாயீஸ் indigo லேருந்து லெட்டர் வேற ஓப்பன் லெட்டர் போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை இதுன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நம்ம தெரியாம ஒரு விஷயம் ரொம்ப பேசக்கூடாது. பட் அந்த லெட்டர் உண்மையாக இருக்குமானால் அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பைலட்ஸ்லாம் அவைலபிளாக இருந்தும் ரோஸ்டர் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ,
ஸோ இதெல்லாம் நம்ம இதை எப்படி பார்க்கறதுங்கிறது
அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா?
அது அது நம்ம அது கொஞ்சம் பொறுப்பற்ற சொல்ல நான் சொன்னேன்னா, ஏன்னா அது கொஞ்சம் இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்கும். ஏன்னா எனக்கு தெரியாது என்னன்னு. பட் இது உண்மைகள், இதுதான் ஃபேக்ட்ஸுங்கிற அளவுக்கு நம்ம சொல்ல முடியும்.
ஆனா என்னன்னா சார், கோவிட் டைம்ல ஏர் இண்டிகோல இருந்து நிறைய விமானிகள் வந்து அந்த ப- ப- பற்றாக்குறையினால ரிசைன் பண்ணிட்டு போனாங்க. ஆள் பற்றாக்குறை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஃபில் பண்ணவே இல்லை. அதனுடைய பிரதிபலன் இப்போ அனுபவிக்கிறாங்கன்ற இதுவும் இருந்தது.
இல்லைங்க, அது வந்து கான்ஸ்பிரசி தியரிங்க.
ம் ஓகே.
அது கண்டிப்பாக கான்ஸ்பிரசி தியரி தான். ஏன்னா கோவிட் டைம்ல பற்றாக்குறையினால ரிசைன் பண்ணிட்டு போயிருந்தாங்கன்னா இப்போ அதனோட பிரதிபலிப்பு வரும்.
இல்ல, விமானிகளை அதிக நேரம் ஃப்ளை பண்ண வச்சிருக்கலாம், இருக்கிற மேன் பவரை வச்சு இந்த ரன் பண்ணிருக்கலாம். இப்படி அதுக்குள்ள நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு.
Good point. But விமானிகளை அந்த கொடுத்த ரெகுலேஷனோட ஜாஸ்தியாக பறக்க வைக்க முடியாது, அது வாய்ப்பே கிடையாது.
முடியாது.
ஏன்னா டிஜிசிஏ அந்த அளவுக்கு ஒரு டிஜிசிஏ ஆக்சுவலி ரெஸ்பான்சிபிள் ஆர்கனை ஒரு ஒரு பொறுப்பான ஆர்கனைசேஷன். நம்ம அவ்வளவு லேஸ்லாம் அப்படிலாம் பண்ண முடியாது, ரூல்ஸ் எல்லாம் இது பண்ண முடியாது. இது வந்துட்டு இது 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 சீம்ஸ் ஸ்லைட்லி டீப்பர். ஒன்று இது பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்திருக்கலாம், நம்ம பார்த்துக்கலாமே. ஏன்னா நம்ம எழுபது பர்சன்ட் சார், எழுபது பர்சன்ட் ஆஃப் the market அந்த ஒரு ஏர்லைன் இருந்திருக்கலாம். இல்லைன்னா வேற ஏதாவது டீப்பர் இஷ்யூவாக இருந்திருக்கலாம். இப்போ இப்போதான் உண்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது, ஃபேக்ட்ஸ் எல்லாம். அது பொறுத்திருந்து யார் மேலே தப்புங்கிறது கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
indigo நிறுவனம் முன்னாடி சொன்னது வெதர் பிரச்சனை, அப்புறம் டெக்னிக்கல் இஷ்யூ, இந்த மாதிரி சொன்னாங்க. இந்த இஷ்யூ இனிஷியலாக அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஒரு பஸ் பிரச்சனை, ஒரு ட்ரெயின் இஷ்யூனா மக்கள் ரோட்டுக்கு வந்து போராடுவாங்க. ஆனால் இது ஏர்போர்ட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே ஒரு வார்த்தை யாருக்கும் தெரியல. இப்போதான் அது ஒரு பெரிய பூதாகரமாக வெடிக்கும் போது அப்போ விஷ விவகாரம் கைமீறி போனதுனால வேற வழி இல்லாம indigo இப்போ வந்து எங்க மேலதான் தப்புன்ற இடத்துக்கு நகர்றாங்களா?
அது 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 அதுவும் ஒத்துக்க வேண்டிய ஒரு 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 வெளியிருந்து பா பார்க்கும் ஒரு பார்வையாளனா பார்க்கும்போது கண்டிப்பாக ஒத்துக்க வேண்டிய உண்மை மாதிரி தான் தெரியுது. அதாவது ஒரு ஒரு சரி, ஃப்ளைட்டில் பிரச்சனை ஆயிடுச்சு, என்னோட ஷெட்யூலில் பிரச்சனை ஆயிடுச்சு, இது இது பிஸ்னஸில் நடக்க நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம எல்லா பிஸ்னஸ்லையும் நடக்கலாம், எந்த என்ன பிரச்சனை வேணாம். பட் அதை ஒரு நேர்மையான முறையில் கையாளணும். எந்த பிஸ்னஸாக இருந்தாலும், இது இண்டிகோவாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், ஒரு நேர்மையான முறையில் தான் கையாளணும். ஆமாம், எனக்கு பிரச்சனை இருக்குது, அதனால நான் இந்த ஃப்ளைட்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணுறேன்னு ரெண்டு நாள் முன்னாடி, ஒரு நாள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். அங்கே பேசஞ்சர்ஸை வர வச்சுட்டு முதல்ல நம்ம சிங்கம்ல சூர்யா சொல்ற மாதிரி வெதர் ரஃபாக இருக்கு, சீட் டஃபாக இருக்குன்னா அதெல்லாம் ரொம்ப அது தப்புங்க.
கிட்டத்தட்ட மூணு நாள்லாம் உள்ள வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஃபுட் இல்லை, அவங்களுக்கு தெரியாத அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணலைன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ். இல்லை நான் மேரேஜுக்கு போக முடியல, என்னோட மேரேஜுக்கே என்னால் போக முடியலன்னு நிறைய பேர் அழுது வீடியோ போட்டதெல்லாம், வீடியோ காலில் மேரேஜ், ஃபேஷன்ஸ் போக முடியல, ஃபியூனரல் போக முடியல.
கம்ப்ளைண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா. மேரேஜ், ஃபியூனரல்,
இது எ- யா அப்புறம் நான் எங்கிட்ட நான் தான் மோனோபோலியா இருக்கேன், நான் சொல்றது தான், நான் அப்புறம் ஒரு அரசாங்கம் நினைச்சா ஒரு அரசாங்கத்தையே நான் மிரட்டுவேன், இந்தியாவே ஸ்தம்பிக்க வைப்பேன் அப்படின்னு தான் இதை புரிஞ்சுக்கணுமா?
ஆமாங்க.
அது புரிஞ்சுக்கிறவங்க அப்படி புரிஞ்சுக்கலாம், அது நம்ம தப்பு, அப்படி புரிஞ்சுக்கிறவங்கள தப்பு சொல்ல முடியாது.
ம் இல்ல ஃபேக்ட் அப்படிதானான்னு கேட்குறேன். அதுதானே இப்போ ஃபேக்டா இருக்கு.
இல்ல கௌதம், அது நான் ஃபேக்டா இல்லையாங்கிறது நமக்கு, நான் திருப்பியும் சொல்றேன், அது நமக்கு தெரியாத ஒரு விஷயம்.
ஆ ம் ம் ஓகே.
பட் அப்படி புரிஞ்சுக்கிற அப்படி யாராவது புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை நீங்க தப்பு சொல்ல முடியாதுங்கிறது தான் என்னோட
ஏன்னா ஏன் அந்த கேள்வி வருதுன்னா, இன்னைக்கு டிஜிசிஏ அந்த உத்தரவு எல்லாத்தையுமே ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே இருந்தது இருக்கு அப்படின்னா அப்போ இந்த நிறுவனத்துக்காக அப்படிங்கும்போது நம்ம அதை அப்படித்தானே எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
கரெக்ட் தான். ஆனா இப்ப டிஜிசிஏ அதை ரோல் பேக் பண்ணதை நம்ம தப்புன்னு நான் கண்டிப்பா தப்புன்னு சொல்ல மாட்டேங்க. ஆமா, ஒரு ஒரு நிறுவனம் சிங்கிள் ஹேண்டடா ஒரு கவர்மெண்ட் இது இந்த மாதிரி ஹோல்டிங் டு ரான்சம்பாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்குன்னா, பட் டிஜிசிஏ இதை ரோல் பேக் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இப்போ நான் நிறைய இது பார்க்குறேன், வீடியோலாம் பார்க்குறேன். சிங்கப்பூர்ல வந்துட்டு ஹவு அவங்களோட லீடர் வந்துட்டு எப்படி நான் ரோல் பேக்லாம் பண்ண மாட்டேன் நைன்டீன் எயிட்டில நின்னாருன்னு. நம்ம அப்படி இந்தியாவில் பண்ண முடியாதுங்க. எவ்வளோ எவ்வளோ பாப்புலேஷன், எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதை அதை மைண்டில் வச்சுக்கிட்டு டிஜிசிஏ ரோல் பேக் பண்ணது பண்ணி தான் ஆகணும். பட் அதனோட உள்நோக்கம் என்ன, இது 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 கொஞ்சம் இது பூதாகரமாக வெடிச்சிருக்கு, கொஞ்சம் பயமாவே இருக்கு. எப்படி ஒரு நிறுவனம் இவ்வளவு கேர்லெஸ்ஸாவா இருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி எனக்கும் இருக்குங்க. எனக்கு அதுக்கு
இது என்னன்னா சார், இப்போ இந்த ஏர் இந்தியா கிராஷ்க்கு அப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு வருது, விமான பைலட் அசோசியேஷன்ல இருந்து ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு அதுல இருந்து ஒரு உத்தரவு வருது. நீங்க சொல்ற மாதிரி ஜூன்ல ஒரு ஆர்டர், ஜூலைல ஒரு இம்ப்ளிமெண்டேஷன், இப்போ நவம்பர்னு இவ்வளவு ப்ராசஸ் நடந்திருக்கு. இது எதுக்குமே இது indigo அவேராவே இல்லையாங்கிற ஒரு கேள்வி வரும்போது தானே அப்போ அவங்க மேல நம்ம ப்ளேம் பண்ண வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா அது indigo மேல பிளேம் இருக்கணும். நான் indigo பிளேம் பண்ணக்கூடாதுன்னே சொல்லலை. கண்டிப்பா என்னங்க இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன் இருபத்தஞ்சு வருஷமா இருபது வருஷமா பிஸ்னஸ்ல இருக்காங்க, மொனோபலி இந்த கண்ட்ரி, அவங்களால இது கூட பிளான் பண்ண முடியாதானா கண்டிப்பா கேட்கணுங்க. இது கூட பிளான் பண்ண முடியாதான ஒரு கேள்வி இருக்கு. அதாவது பேசஞ்சர்ஸை இவ்வளவு you you can take passengers for granted. நம்ம நம்மளை மீறி எங்க போயிடுவாங்கங்கிற அந்த திமிரில் நம்ம ஒரு கம்யூனிகேஷன் என்னங்க ஒரு கம்யூ அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி இது நான் இது நம்ம கண்டிப்பா நம்ம எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அவ்வளவு பேசஞ்சர்ஸ் கோவப்படுறாங்கன்னா அது ரொம்ப நியாயங்க. அந்த கோவத்தை நான் எங்க போய் காட்டுறாங்க? போய் இருக்கிற கிரவுண்ட் ஸ்டாஃப் கிட்ட காமிக்கிறாங்க. அவங்களுக்கு என்னங்க தெரியும்? நான் நான் ஒரு I been a leader in an airline company lot of times நான் சொல்றேன், அந்த கிரவுண்ட் ஸ்டாஃப்க்கு இன்ஃபர்மேஷனே வராது டைம்க்கு. கேபின் குரூ, கிரவுண்ட் ஸ்டாஃப் எல்லாம் என்னங்க பதினஞ்சா பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் சம்பளம் வாங்கிட்டு பாவம் உட்காந்து இப்போ உட்காந்து வேலையை உட்காந்து ஃபயர் ஃபைட் பண்ணுவாங்களா, இல்லைன்னா பேசஞ்சர்ஸ் ஆச்சு. இது லீடர்ஸ் வந்திருக்கணுங்க அங்கே. ஸோ நீங்கள் பட்டியல் போட ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, indigo பண்ண indigo ல இருக்கிற பிரச்சனைகள் அது ஒரு பெரிய நீளமான பட்டியலுங்க. ஆனால் இது வேணும்ட்டே பண்ணாங்களா இல்லையாங்கிறது மட்டும் நான் ஸ்பெக்குலேட் பண்ண விரும்பல
ம் indigo ல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க என்ன என்னென்னலாம் லிஸ்ட் அவுட் பண்ணுவீங்க சார்?
சார். நான் வந்துட்டு ஒரு நான் நாங்கள் இருந்தப்பவே நாங்கள் ஏர் ஏஷியாவில் இருந்தப்பவே நீங்கள் பார்த்தீங்கன்னா indigo வாஸ் ஆன்டை காம்படிஷன், கொஞ்சம் ஒரு ஒரு ரொம்ப ஒரு மோசமான லெவல்லே ஆன்டை காம்படிஷன் சார்.
அந்த நிறுவனத்தை நீங்க ஏற்கனவே இருந்து ம்
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, சென்னை பெங்களூர் நம்ம ஒரு ஃப்ளைட் விடுறோம்னா, இப்போ ஒரு புதுசாக ஒரு ஏர்லைன் வருது, ஆகாசா வருது, சென்னை பெங்களூர்ல பண்ணணும்னா அவன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கான் இல்லையா? ஸோ மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ரெண்டு ஃப்ளைட் விடுவானா, மூணு ஃப்ளைட் இருந்தால் ஜாஸ்தி, நாலு வச்சுக்கோங்க. indigo வந்துட்டு சென்னை பெங்களூருக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினாலு ஃப்ளைட் விடுவான். என்ன பண்ணுவான்னா அந்த பதினாலு ஃப்ளைட்லையும் ப்ரைஸை குறைச்சிடுவான்.
ஓகே.
இது வந்து ப்ரிடேட்டரி ப்ரைஸிங் போம். இண்டிகோனால முடியும். ரெண்டாயிரம் ஃப்ளைட்ஸுக்கு மேலே ஒரு நாளைக்கு பறக்கிறவங்களுக்கு இந்த எட்டு ஃப்ளைட் என்னங்க, ஆகாசாவால் முடியாது.
ம்.
எவ்வளோ நாள் தான் அவங்க லாஸில் ஃப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க.
ரன் பண்ணுங்க.
ஸோ இப்படி இப்படி பிளான் பண்ணி பிளான் பண்ணியே காம்படிஷனை they been killing it.
ம்.
இதில் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, இவ்வளோ நாளாக ரெகுலேட்டர்ஸ் அதை பார்க்கலையாங்கிற ஒரு கேள்வி தான் எனக்கு இருக்கு.
ம்.
என்னங்க இவ்வளோ ஒரு டிரான்ஸ்போர்ட் சச்ச எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம், ஒரு சிங்கிள் கம்பெனி இவ்வளோ ப்ரிடேட்டரி ப்ரைசிங் பண்ணிட்டு இருக்குன்னா ரெகுலேட்டர் அப்போ ஸ்டெப் இன் பண்ணியிருக்கணும்.
ம்.
இப்போ வந்துட்டு மொனோபலி டுவோபலின்னு கத்துறது வந்துட்டு little too late sir. So இது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, I think இண்டிகோவில் ஃப்ளை பண்ண எல்லாருமே ஒன் ஒரு விஷயம் ஒத்துப்போம், அவங்க கஸ்டமர் சர்வீஸ்க்கு பேர் போனவங்க கிடையாது. They will அவங்க ரொம்ப they run a very lean machine போம். நாங்கள் எனக்கு நான் சொல்லுவேன், இப்போ ரொம்ப காஸ்ட் காஸ்ட் கான்ஷியஸ். அது அந்த காஸ்ட் கான்ஷியஸ்னஸ் ஃபேர்ஸில் தெரியறதுனா கிடையாது.
ம்.
They are fairly competitive airline. But நீங்கள் இந்த விஷயத்துக்குலாம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா indigo மேலே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். இந்த way they handle customers, cancellations. So அவங்களுக்கு அவங்களோட காஸ்ட், அவங்களோட ரெவென்யூ, அவங்களோட ப்ராஃபிட். ஸோ இது ஸோ இவ்வளோ பெரிய இஷ்யூ நடக்கும்போது நீங்கள் எப்படி உங்கள் கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ணுறீங்கிறது இதில் பூதாகரமாக தெரியுது. ஏன்னா இஷ்யூ பெருசாக ஆக உங்களோட பிரச்சனைகளும் பெருசாக தெரியுது. பட் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், அவங்க சேஃப்டி அந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, இவ்வளோ பைலட் பிரச்சனை, அவங்களாம் டயர்ட் ஆயிட்டாங்கன்னா நம்ம சேஃப்டிக்கு பயப்படணுமா? கண்டிப்பாக வேண்டாம். சேஃப்டிலாம் அதெல்லாம் பிரச்சனையே இருக்கக்கூடாது.
இதுல இன்னொரு எல்லாரும் இப்போ காமனா எழுப்புறது, இதுவே ஒரு நம்ம அரசுகிட்ட ஒரு விமான நிறுவனம் இருந்திருந்தா இந்த சிக்கல் வந்திருக்காது. அரசு இன்னும் கூடுதல் விமானத்தை இயக்கி இதை மேனேஜ் பண்ணியிருக்க முடியும். மற்ற நாடுகள் எல்லாருமே விமானம் சொந்தமா ஒரு விமானம் வச்சிருக்கும் போது நம்ம அரசுகிட்ட இல்லாததுதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம்னு ஒரு பார்வை இருக்கு. நீங்க இவ்வளோ வருஷமா இந்த துறையில இயங்குறீங்க, அப்படி ஒரு பார்வை இருக்குல்ல, அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஃபென்டாஸ்டிக் பாயிண்ட் கௌதம். இது ஆக்சுவலி என்ன கேட்டிங்கன்னா, ஒரு நேஷ்னல் கேரியர்னு ஒன்று இருக்கணும்.
ம்.
ஏன்னா இது இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான்.
ம்.
அன்னைக்கு நம்ம மற்ற நாடுகளில் பிரச்சனை நடந்தப்போ நம்ம we could send an Air India flight and நம்மளோட மக்களை திருப்பி கொண்டு வர முடிஞ்சது அப்போ நம்மளால்.
ம்.
இப்போ அரசுக்குன்னு ஒரு கேரியர் இல்லாதது வருந்தத்தக்க ஒரு விஷயம்.
ம்.
பட் அரசுக்கிட்ட கேரியர் ஒரு ஃப்ளைட் இருந்தப்போ, ஃப்ளைட் கம்பெனி இருந்தப்போ என்ன பண்ணாங்க அதை வச்சுங்கிறதும் ஒரு கேள்வி.
ம்.
ஏர் இந்தியாவை பண்ண முடியல அவங்களால, சரியா?
ஒழுங்கா மெயின்டைன் பண்ணல. ம்.
ஸோ இதுக்கு பதில் வந்துட்டு எங்கே இருக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தொம்பது சதவீதம் வரைக்கும் ஒரு ஒரு ஏர்லைனில் இன்வெஸ்ட் பண்ணி மீதி ஐம்பத்தோரு சதவீதத்துக்கு financial investors or foreign airline or foreign governments, airline சொல்ல வேண்டாம், பட் ஃபாரின் கவர்மெண்ட்ஸ் கொலாபரேஷனில் கூட பண்ணலாம். ஏன் நம்ம இந்தியாவிலேயே அரசாங்கம் நாற்பத்தொம்பது சதவீதம் போட்டுச்சுன்னா மீதி ஐம்பத்தொன்னுக்கு ஆளுங்க இருக்காங்க போடுறதுக்கு. போட்டுட்டு அதை அரசாங்கம் ஏர் ஏர்லைனாக நடத்தாமல் ஒரு ப்ரைவேட் ஒரு ப்ரைவேட் ஏர்லைன் எப்படி நடத்துமோ ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட விடணும். நீங்கள் வந்துட்டு ஒரு சிஇஓவை தூக்கி திருப்பி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போடுறதை விட ஒரு ஏர்லைன் கம்பெனிலே இருந்து அவங்கள சிஇஓவை போட்டு நடத்தணும். அந்த மாதிரி நடத்தினா கண்டிப்பாக இது நடக்குங்க.
இந்த ஒரு ஒரு ரயில்வே விபத்துக்கு அப்புறம் நம்ம பேசுறது என்னன்னா, லோகோ பைலட்டுக்கு போதிய ஓய்வு இல்லை, அதுதான் எல்லாரும் சொல்றது. இப்போ இங்க இதே கட் பண்ணா அப்படியே இங்க பைலட்டுகளுக்கும் அதே கிரைசிஸ் தான் வருது. டிஜிசியோட மெயின் கன்சர்னே பைலட்டுகளுக்கு ரெஸ்ட் இல்லை, ரெஸ்ட் இல்லாமல் இவங்க ரன் பண்ண விடுறாங்க. indigo வந்து கிட்டத்தட்ட அவங்கள கீப் ஆன் ரன் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்கள பைலட் ஓட்ட சொல்லின்றது தான் இவ்வளோ இவ்வளோ இந்த ரிஸ்டிக் அவங்களால அதனால தான் மேனேஜ் பண்ண முடியல. கம்மி மேன் பவர் வச்சு அதிக ஃப்ளைட்ஸ் ரன் பண்றாங்க, அதிக சர்வீஸ் கொடுக்குறாங்க. இப்போ அவங்களால அதை ஷார்ட் ஃபால் ஆகிறதுனால அவங்களால இது பண்ண முடியலன்னு உள்ள நிறைய பேர் பேசுறாங்களே, அது உண்மைதானா? உண்மையிலேயே
நான் எனக்கு கொஞ்சம் வேறுபட்ட கருத்து இருக்குது அதில் கௌதம். இப்போ நீங்கள் ரெஸ்ட் ரெகுலேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப டெக்னிக்கல்ஸ்குள்ளே போக விரும்பலை, நான் that can get boring. But rest ரெகுலேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் டிஜிசிஏ இதுக்கு முன்னாடி இந்த சேஞ்சுக்கு முன்னாடி பண்ண ரெஸ்ட் ரெகுலேஷன்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட்ஸோட கம்பேரபிளாக தான் இருக்குது. ஃபார் இன்ஸ்டன்ஸ் முப்பத்தாறு மணி நேரம் கண்டினியூஸ் ரெஸ்ட் சொல்கிறோம் இல்லையா, எக்ஸாக்ட்லி இந்த முப்பத்தாறு மணி நேரம் தான் உங்களுக்கு யூரோப் அண்ட் யூகேலையும் இருக்குது. அமெரிக்காவில் எவ்வளோ எவ்வளோ மணி நேரம் ரெஸ்ட் கண்டினியூஸ் ரெஸ்ட்னு நினைக்கிறீங்க? முப்பது, நம்மளோட கம்மி, கரெக்டா?
ஓ ஓகே.
ஸோ நீங்கள் இன்டர்நேஷ்னலி பார்த்தீங்கன்னா நம்ம we we been quite competitive international ரெகுலேஷன்ஸோட. So to say that இதனால போதிய ஓய்வில்லை அதனால ஆக்சிடென்ட் நடக்குங்கிறத ஒரு ஆர்குமெண்ட் என்னால் ஏற்றுக்க முடியல. ஆனால் இந்த முப்பத்தாறு நாற்பத்தெட்டுன்னு டிஜிசிஏ ஆக்கினது லாட் ஆஃப் இந்த pilot bodies are welcome it saying சரி இன்டர்நேஷனலி எப்படி வேணா இருக்கலாம், பட் நமக்கு நம்ம சுச்சுவேஷனுக்கு அது கொஞ்சம் ஜாஸ்தி, நமக்கு we need more rest, no problem. அது கூட ஏன் நீங்கள் கம்ப்ளை பண்ணலங்கிறது தான் நம்ம கேள்வி. ஸோ யாரும் பயப்பட வேண்டாம். அதாவது போதிய ரெஸ்ட் இல்லை அதனால ஆக்சிடென்ட்ஸ் நடந்துரும் இல்லை, இன்டர்நேஷ்னலி என்ன இருக்கோ அதுதான் நம்ம இவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பதிவு பண்ணணும்.
இல்லை, இந்த ஏர் இந்தியா கிராஷ்க்கு அப்புறம் அது இந்த ரெஸ்ட் ஒரு பெரிய கன்சர்னாக அப்போ பேசப்படுது சார். நிறைய பைலட்ஸ் அதை பேசுனாங்களே சார்.
அதுவே கான்ஸ்பிரசி தியரி தானே கௌதம். நம்ம ஏர் இந்தியா கிராஷ் எதனால ஆச்சுன்னு இன்னி வரைக்கும் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கா சொல்லுங்க ஆஃபீஷியலா?
ம்
அது ரெஸ்ட்னால தானா இல்லை இப்போ எக்யூப்மெண்ட் மிஸ்டேக்கான்னு கூட, ஏர்கிராஃப்ட் மிஸ்டேக்கான்னு கூட நமக்கு இது வரைக்கும் தெரியல.
ம் ம்
ஸோ இப்போதைக்கு அது ஸ்பெக்குலேஷன் தான், நம்ம அது நம்ம கன்ஃபர்ம்டாக எடுத்துக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
ம் ம் இப்போ இப்போ இந்த டிஜிசி இந்த உத்தரவு பின்வாங்கினதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க?
அது
உத்தரவு வேற, இது சுச்சுவேஷனை கருதி எடுத்தாங்க நினைக்கிறீங்களா, இல்லை திரும்பவும் இந்த ஆர்டர் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா, இது டெம்பரரி சொல்யூஷன் நினைக்கிறீங்களா?
டிஜிசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது டெம்பரரி சொல்யூஷன் தான், நாங்கள் திருப்பி ஆர்டரை இன்வெஸ்ட் பண்ண போறோம். இன்னைக்கு இன்னைக்கு
ஏன்னா அது நீதிமன்ற உத்தரவு இருக்கு, சென்னை டெல்லி ஹைகோர்ட்டோட உத்தரவு இருக்கு, நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு. ஸோ அப்போ பண்ணி தான் ஆகணுமா?
டெல்லி ஹைகோர்ட்டோட உத்தரவை இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறது அது அது ஒரு அது ஒரு செப்பரேட் வீடியோவே நம்ம பண்ணணும். அதாவது நீதிமன்ற கேனன் ஒரு நீதிமன்றம் இவ்வளவு மணி நேரம் ரெஸ்ட் கொடுங்கன்னு சொல்ற சொல்லக்கூடிய தகுதி இருக்காங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அது அது விட்டுருவோம் நம்ம.
இல்ல பைலட்ஸ் தானே போய் கேட்கறாங்க. பைலட்டோட அசோசியேஷன் ஒரு பெட்டிஷனரா அவங்க தானே போய் கேட்கறாங்க.
கரெக்ட். ஸோ அந்த பைலட்ஸோட அசோசியேஷன் ஓட இது நம்பர் ஆஃப் தேர்ட்டி சிக்ஸா ஃபார்ட்டி எயிட்டாங்கிறதுலாம் நீதிமன்றம் லெஜிஸ்லேட் பண்ண வேணாங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. அது வந்து எக்ஸ்போர்ட்ஸ் பண்ண வேண்டியது. பட் you're right, implement பண்ணணுங்கிற அளவுக்கு ரெகுலேஷன் இருக்கு. கண்டிப்பாக டிஜிசிஏ பண்ணுங்கிறது தான் என்னோட யூகம். நீங்க உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னா, இன்னைக்கு டிஜிசிஏ அதை பின்வாங்கியிருக்குன்னா அது மக்களோட நலனை கருதி தான் வாங்கியிருக்கு, ஆக்கணும் தான்.
சுச்சுவேஷன் நார்மலைஸ் ஆக்கலாம்.
இல்லை இல்லைன்னா ஆயிருக்காதுங்க. ஆனா இன்னைக்கு டிஜிசிஏ என்ன சொல்லிருக்குன்னா, ஏன் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிற ஒரு ரிப்போர்ட் வேணும்னு சொல்லி ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க indigo க்கு. ஸோ அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இதுல இன்னொன்னா இப்போ indigo கேன்சல் ஆனதுனால இப்போ மற்ற ஏர்லைன்ஸோட காஸ்ட் எல்லாம் தாறுமாறா ஏறி இருக்கு. Chennai to Bangalore four thousand fly பண்ணாங்க, seventy one thousand eighty nine தௌசண்ட்லாம் மற்ற ஏர்லைன் சார்ஜ் பண்றாங்க. இந்த ஒரு இது இந்த இஷ்யூ அவங்க எப்பா இங்க இல்லை நம்ம கிட்ட வா என்கிட்ட இவ்வளோ காசுன்றது இது எப்படி எடுத்துக்கிறது? யார் தான் கண்ட்ரோல் பண்றது? இதெல்லாம் டிஜிசிஏக்கு தெரியும்ல.
பட் டிஜிசிஏ கண்ட்ரோல் பண்ணியிருக்கு, கொஞ்சம் லேட்டாக ஆயிருக்கு.
ம் இஷ்யூ நடந்ததுக்கு அப்புறம் லேட்டாக நடந்ததுக்கு அப்புறம்
ஆ X I agree with you. Now அந்த ஃபேர் கேப்பிங்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. ஃபேர் கேப்பிங் நீங்கள் இங்கேருந்து டெல்லிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, they cap the fares at eighteen thousand rupees. கரெக்டாக அது நம்ம எடுத்துப்போம். பதினெட்டாயிரங்கிறது விதவுட் டாக்ஸஸ். அதில் நீங்கள் டாக்ஸஸை சேர்க்கணும். டாக்ஸஸ்ங்கிறது யூடிஎஃப் அண்ட் பேசஞ்சர் அந்த யூடிஎஃப்லாம் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல, பார்க்கணும். ஸோ அப்படி அப்படி பார்த்தீங்கன்னா அது எக்கானமிக்கு நீங்கள் அவ்வளவு கேப் பண்ணது எவ்வளோ பேரில் in case somebody decides to breach that, அது எவ்வளோ தூரம் எக்கனாமிக்கல் தெரியல. முதல்ல இந்த மைண்ட் செட் மாறணும் கௌதம். பட் நம்ம வந்துட்டு ஃப்ளைட் வந்துட்டு பணக்காரங்களுக்கு மட்டுங்கிற அந்த மைண்ட் செட் மாறணும். இன்னைக்கு வந்துட்டு எவ்வளோ middle class people want to fly, ஏன்னா அவங்க டைமை சேவ் பண்ணுறாங்க. டக்குன்னு போகணும், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஃப்ளை பண்ணுறேங்கிறது எவ்வளோ மிடில் கிளாஸ்.
ஏர் கனெக்டிவிட்டி எவ்வளோ முக்கியமாக இருக்குது.
ஸோ அந்த அந்த மைண்ட் செட் மாறணும். இது முதல்ல இது எலிட்டிஸ்ட் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது. அண்ட் நம்ம ரெகுலேஷன்ஸும் அதுக்கு அந்த மாதிரி இருக்கணும். அது அது அதை விட்டுட்டு நான் எயிட்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட்ல கேப் பண்ண போறேன்னா நீங்கள் இவ்வளோ சொல்றீங்க. அண்ட் விஷயம் நடந்த அன்னைக்கு ஹோட்டல்ஸ் ஏரோசிட்டி டெல்லியில் ஒரு லட்சம் ஒன்னே கால் லட்சம் சார் ஒரு மோட்டல். இன்னைக்கு நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க, அந்த மோட்டலை ஆயிரத்தி எழுநூறுவா சார், அன்னைக்கு எழு எழுபதாயிரம் ரூபா. இது ஸோ ப்ளேம் பண்ணலாம் கவ கவர்மெண்ட்டை, பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதனோட மேக்னிடியூட் நடக்கும்போது தான் தெரியுது எவ்வளோ பேர் இதை யோசிச்சிருப்போம்னு தெரியல.
இப்போ இந்த கேப் ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட்டுமே ஜாஸ்தியாக இருக்குன்னு சில குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கே சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஜாஸ்தி
ஏன்னா டெல்லி அவ்வளோலாம் டெல்லிக்கு இது மாதிரி கொடுத்ததே இல்லை. இன்னும் கூட இந்த கேப் குறைச்சி வச்சிருக்கலாமே அரசு. இல்லை மற்ற ஏர்லைன்ஸ் கிட்ட பேசி நீங்கள் இன்னும் கொஞ்சம் பேசஞ்சர் பிஸ்னஸ் கிளாஸ்லாம் உள்ள அகாமடேட் பண்ணுங்க, ப்ரைஸை குறைச்சுலாம் நிறைய பேசியிருக்கலாம்.
குறைச்சி வச்சிருக்கோம்.
பட் அரசுமே இதில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அரசு தும்ப விட்டு வாழ பிடிச்ச கதையாக தான் பண்ணியிருக்குங்கிற விமர்சனம் இருக்கே சார்.
அது வாஸ்தவம் தான் கௌதம். நம்ம இது எப்படி வேணால் நம்ம அரசு அரசு பண்ணியிருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக கேப்புங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் high on the higher side தான், ஹையாக தான் இருக்குது.
ம் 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 ஹையாக தான் இருக்கு.
அது அது அதுதான் நான் சொன்னேன்.
ஆ ம்
இப்போ கண்டிப்பாக சென்னை டெல்லி வந்துட்டு பதினெட்டாயிரம் விதவுட் டாக்ஸஸ், டாக்ஸஸ்லாம் போட்டிங்கன்னா இருபது தாண்டிடும். அது அதுதான் கேப்பா இல்லை, அது அதுக்கு நம்ம கேப் பண்ணாமலே இருந்திருக்கலாம்.
ம் சார் கேப் பண்ணலன்னா எயிட்டி தௌசண்ட்க்கு போயிருது சார்.
இது வந்து ரொம்ப வாஸ்தவம் தான். இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா இது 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 ஒரு இது இது வந்துட்டு அதான் நான் சொல்கிறேன். இது இப்போ காசு இருக்கிறவன் மட்டும் தான் ஃப்ளைட்டில் இருப்பான், அவனால இருபதாயிரம் கொடுக்க முடியுங்கிற ஒரு மைண்ட் செட்டை பிரதி பிரதிபலிக்குதோங்கிறது தான் என்னோட வியூ.
ம்
கிடையாது, இது airline is not for the rich anymore.
ம்
இது நம்ம எல்லாரும் பற everyone should fly, everyone should save time.
Bus ட்ரெயினுக்கெலாம் கிலோமீட்டருக்குன்னு சில கேப் இருக்குது, இவ்வளோதான் ஃபிக்ஸட் ரேட் இருக்குது. விமானங்களுக்கு அந்த மாதிரியான ப்ரைஸ் ஃப்ளெக்ஸி ப்ரைஸை விமான நிறுவனங்கள் கையிலேயே கொடுத்தது நீங்கள் அந்த துறையில் இருந்திருந்ததுனால அது அது எப்படி?
See, capping air fares will be ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னு நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஒரு காஸ்ட் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏர்லைனில் ஐம்பது சதவீதம் வந்துட்டு உங்களோட ஃபியூவல் காஸ்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இருக்குது. அந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட்லாம் கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட்டுங்க அங்கே. அதுக்கப்புறம் நம்ம நோபடி யாரும் இங்கே ஏர்கிராஃப்டை வாங்குறது இல்லை, எல்லோரும் லீஸை தான் எடுப்பாங்க. ஸோ லீஸ் காஸ்ட் இருக்குது. ஸோ இது இந்த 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 மூணு காஸ்ட்டுமே சேர்ந்து கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் ஆகிடும் உங்களோட ஒரு காஸ்ட் ஸ்ட்ரக்சர். இந்த மூணு ஐட்டம் இந்த மூணு ஐட்டமுமே யூஎஸ் டாலர் பேஸ்ட் பேமெண்ட். முதல்ல ருபி டு டாலர் நம்மளால் கண்ட்ரோல் பண் இண்டிவிஜுவல் கம்பெனிஸால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஹெவியாக இருக்குது. என்னங்க, ஒரு வருஷத்தில் அஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்குங்க. ஸோ அது ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். செகண்ட்லி, ஃபியூவல் காஸ்ட்டுங்கிறது நம்ம இன்டர்நேஷ்னலி பிரெண்ட் ஆயில் இண்டெக்ஸ் ஒன்று இருக்குது, அது கூட பெஞ்ச் மார்க் ஆயிருக்கு. அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் காஸ்ட் உங்கள் கண்ட்ரோல்லே கிடையாது. ஸோ நீங்கள் எப்படி இதை நீங்கள் கேப் பண்ண முடியும்? கம்பெனி அப்புறம் இழுத்து மூடிட்டு போயிடுவான், இப்போ ஜெட் ஏர்வேஸ் கிங்ஃபிஷர் ஆன மாதிரி. ஸோ கேப்புங்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம ஏர்லைனில் மட்டும் ஹேண்டில் பண்ணணும். இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ரயில்வேஸ்லையோ பஸ்ஸஸ்லையோ கிடையாது. உங்களுக்கு பஸ்ஸஸ்ல it's fairly simple. உங்களால் ஃபியூவல் காஸ்ட்டுங்கிறது இவ்வளவு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்காது. அங்கே மோர் உங்களுக்கு பஸ்ஸோட டெப்ரிசியேஷன் காஸ்ட்லாம் இருக்குது. ஸோ அது அது வேற வேற மாடல். This is my
இப்போது இண்டிகோவோட சிஇஓ பீட்டர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டார். என்ன நடந்தது சுச்சுவேஷன், நான் வருத்தம் தெரிவிக்கிறோம், இப்படி ஆகும் நாங்களே எதிர்பார்க்கல, இப்படி எவ்வளோ சீக்கிரம் சால்வ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சால்வ் பண்ணுறோன்னு சொன்னார். அவர் மேலேயும் நிறைய கம்ப்ளைண்ட் போயிருக்கு, அவரை பதவியிலேருந்து நீக்க போகிறாங்கன்னெலாம் சொல்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்காக அவர் அவர் வந்ததுக்கப்புறம் indigo நிறைய சர்வீஸ் நிறைய இடத்துல எக்ஸ்பேண்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க, அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஒரு சிஇஓன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை எப்படி கவனிக்காமல் விட்டார்? இல்லை ஒருவேளை இந்தியாவுக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டாரோ?
எப்படி கவனிக்காம விட்டாருங்கிறதுக்கு பதில் என்கிட்ட கிடையாதுங்க.
ஏன்னா மூவாயிரம் சர்வீஸ் ஒரு கண்ட்ரியில் ரத்தாக போகுது, இவ்வளோ பெரிய கண்ட்ரியில் ரத்தாக போகுதுங்கிறது ஒரு சிஇஓக்கு தெரியாமல் நடக்க வாய்ப்பு இல்லை இல்லை.
அதான் நான் சொல்றேன், பார்த்துக்கலாங்கிற மைண்ட் செட் தான் அது. அது சிஇஓ ஆகட்டும், சிஓஓ ஆகட்டும் சார், அவங்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை பாருங்க sir, very very lovely board.
ம் ம் ம்
I mean ama amazing, எல்லாம் எல்லாம் ஹெவி வெயிட்ஸ்.
ம்
அவங்களோட ஓனரையே பார்த்தீங்கன்னா ராகுல் பாட்டியானா is been, அவர்லாம் ஜாம்பவான் சார் இண்டஸ்ட்ரியில்.
எக்ஸ்பீரியன்ஸ்ட்.
ஸோ இது எனக்கு தெரியலன்னு சொல்றது கொஞ்சம் இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்கு சார்.
இல்ல அது அதுதான் சார், நம்ம இவ்வளோ பெரிய நாட்டை ஒரு ஏர்லைன் நிறுவனம் கண்ட்ரோல் பண்ணுதுங்கிறது நம்ம பெரிய ஒரு பெரிய அலாமிங் இல்லை. ஒரு அரசுக்கு ஒரு பெரிய இது ஒரு பெரிய ஒரு படிப்பினை இல்லை. இனி மற்ற நிறுவனங்களை நம்ம இவங்களோட ஷேரை குறைச்சு மற்ற நிறுவனங்களுக்கு ஏற்றணும், இண்டி கவர்மெண்ட்டே ஒரு ஏர்லைனை ரன் பண்ணலாம், இப்படி நிறைய கேள்விகளை நம்ம முன்னாடி வந்து நிற்கிது இல்லை.
வரும், கேட்கணும் கேட்கணும் மக்கள் கேட்கணும், எல்லாருமே நம்ம எல்லாருமே கேட்கணும்.
ம் ம் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சின்ன நிறுவனம் வருதுன்னா அதை indigo எப்படி அதை கிரஷ் பண்ணுறாங்க, அந்த இடத்தெல்லாம் கவனிக்காம கவனிக்கணும், இப்படிலாம் நிறைய அதுக்குள்ள இருக்குல்ல சார்.
ஆமா சார், நீங்க ஒன்றும் இல்லை, இங்கிறது நீங்க திருச்சி, நம்ம சென்னை திருச்சி எடுத்துக்கங்களேன் சார்.
ம் ம்
ஒரு நாளைக்கு ஆறு ஆறுல இருந்து ஏழு ஃப்ளைட்ஸ் இருக்கு சார் சென்னை திருச்சிக்கு.
ம் ம் ம்
It's is fantastic. ஏழுமே வெறும் indigo மட்டும்தான் சார் நடக்குது.
என்ன சார் இது?
ஆகாசா கிடையாது, ஸ்பைஸ்ஜெட் கிடையாது, ஏர் இந்தியா. சார் நான் நான் சொல்றதை நீங்க நம்ப வேணாம்.
ம் இல்லை இல்லை அதுதான் கரெக்ட் தான், உண்மைதான்.
இன்னைக்கு மேக் my ட்ரிப்போ ஏதாவது ஒரு இதில் போய் பாருங்க, ஏ ஆறுல இருந்து ஏழு ஃப்ளைட் சார், வெறும் indigo மட்டும்தான்.
ம் ம்
சரி, இங்கிருந்து நான் அகமதாபாத் போகிறோம். அகமதாபாத்தும் பெரிய ஊர் தான் இன்னைக்கு, கரெக்டா?
ம் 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 ஆம்.
சென்னையும் பெரிய ஊர் சார். டைரக்ட் ஃப்ளைட் நாலு இருக்கு, நாலுமே indigo மட்டும்தான் சார். ஏர் இந்தியா கூட கிடையாது அந்த ரூட்ல.
ஓ,
என்ன சார் நம்ம நம்ம என்ன பண்ண போறோம்?
ஏன் மற்ற indigo தடுக்கிறாங்களா? இல்லை நீங்க டிஜிசியில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, எங்களை வளர விட மாட்டாங்கன்னு சொல்லுங்க, இப்படி ஏகப்பட்டது.
இல்லை சார், இல்லை சார், இது வந்துட்டு மல்டிபிள் இஷ்யூஸ் இருக்கலாம் கௌதம்.
ஆ
ஏன்னா இப்போ ஒரு கம்பெனினா ப்ராஃபிட் பண்ணணும், அதை நம்ம மறுக்க முடியாத ஒரு உண்மை.
கரெக்ட், மறுக்கல. ம் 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 ம்
சென்னை அகமதாபாத் வந்துட்டு ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ நைன் ஓ கிளாக் தான் ஹெவி ஸ்லாட்னு வச்சுக்கோங்க. நைன் ஓ கிளாக் ஸ்லாட் வந்துட்டு நான் நான் நைன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் செல் அவுட் ஆயிருக்கும், ஸ்லாட் அவைலபிளாக இருக்காது.
ஓகே, இருக்காது.
நான் பார்த்துருக்கேன் சார். நான் பெங்களூருக்கு நாங்கள் நாங்கள் ஏர் ஏஷியா ஆரம்பிச்சப்போ indigo என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி ஒரு ஸ்லாட்டை வாங்கி அதே ப்ரைஸ் பண்ணுவாங்க சார்.
ஓ
இதெல்லாம் ப்ரிடேட்டரி ப்ராக்டிசஸ்.
ம்
பட் சில பேர் இது பிஸ்னஸ் டாக்டிக்ஸ்ம்பாங்க. பட் இதெல்லாம் தான் சார் நிதர்சனம்.
ம்
ஸோ பீட்டர் என்ன சொன்னாரு, நம்ம இதெல்லாம் இதெல்லாம் கரெக்டா தப்பா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு.
ம்
கரெக்டா தப்பாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தானே பார்க்கணும் கௌதம்.
ம் நிறைவா இப்போ என்னன்னா, இந்த விவகாரத்தை இப்போ அரசு ஒரு விதமாக கையாண்டிருக்கு, indigo ஒரு விதமாக கையாண்டிருக்கு, நடுவில் பாதிக்கப்பட்டது மக்கள் தான்.
மக்கள் தான்
இதுக்கு யாரு பதில் சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார் இது கண்டிப்பாக ரெண்டு பேரும் பதில் சொல்லணும்.
ம் ம்
அரசாங்கமும் பதில் சொல்லணும். அரசாங்கம் வந்துட்டு இது பார்ப்பா எனக்கு தெரியாது, இது ஏர்லைன் மேலே தான் மிஸ்டேக் இல்லை சார். அது கொஞ்சம் அரசாங்கமும் கொஞ்சம் முன் வந்து, ஏன்னா பாதிக்கப்பட்டது அரசாங்கத்தோட மக்கள், இண்டிகோட இது கிடையாது.
ம் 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 இல்லை, அவங்களோட கஸ்டமர்ஸ் இல்லை, இண்டிகோவோட.
indigo கஸ்டமர்ஸ் எவ்வளோ தூரம் வேல்யூ பண்றாங்கங்கிறது நம்ம ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டோமே கௌதம், இவ்வளோ வருஷமா பார்த்துட்டு இருக்கோமே.
நீ இல்லைன்னா எனக்கு நாளைக்கு இன்னொருத்தங்க. ம் ஓகே. ம் நீ இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்தன், நான் இல்லாம நீ என்ன பண்ணிட முடியும்?
ஆ நான் இல்லைன்னா நீ யார்கிட்ட? சரி கௌதம், உங்க ஃப்ளைட் கேன்சல் ஆயிருக்கு.
ம் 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 ம்
நான் எனக்காச்சு, நான் திருச்சியில திடீர்னு பார்த்தா ஏழு ஃப்ளைட்டையும் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
indigo will not fly டுடேன்னு இப்போ நவம்பர் எண்ட்ல, ஏன்னா ஒரு சைக்ளோன் வரப்போகுதுன்னு நினச்சி கேன்சல் பண்ணாங்க.
ம்
But the point is, I நான் ஆக்சுவலி திருச்சியில் மாட்டிக்கிட்டேன். என்ன பண்ணேன்னா, கிட்டு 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 எங்கள் ஆஃபீஸில் சொல்லி நான் had to come the leave the same night.
ம் ம்
ஸோ நம்ம எங்கே போவோம் சார்? நான் இதுக்கப்புறம் indigo ஃப்ளையே பண்ண மாட்டேன்.
சொல்லவே முடியாது.
யா எக்ஸாக்ட்லி. நாளைக்கு நான் அகமதாபாத் போகணும்னா எனக்கு indigo தேவை, திருச்சி போகணும்னா indigo தேவை தேவை எனக்கு.
ம் ம்
பாம்பே, மும்பை அண்ட் டெல்லி வரைக்கும் ஓகே. நீங்கள் வேற எந்த ஊருனா எடுத்து பாருங்க, உங்களுக்கு indigo இல்லாமல் கஷ்டம்.
indigo indigo மக்களை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னா, எம்ப்ளாயிஸ் ஆக்சுவலாக ஆரம்ப காலத்தில் indigo ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு டைம்ல அவங்களுக்குலாம் மற்ற ஏர்லைன்ஸ்க்குலாம் சம்பளம்னா இவங்களுக்கு ஸ்டைஃபண்ட் அப்படின்லாம் சில விமர்சனங்கள் அப்போல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஓ, நீங்கள் ஸ்டைஃபண்ட் வாங்குறீங்களா அப்படின்லாம், அதாவது சம்பளம் அந்த அளவுக்கு குறைவா இருக்குங்கிறத வேற மாதிரி சொல்றதா சில பார்வைகளாக இருந்தது. உண்மையிலேயே எம்ப்ளாயிஸ் அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க?
See, நான் வந்துட்டு நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அட்லீஸ்ட் பேசலாம், பதினஞ்சு பதினாறு வரைக்கும்னா அவங்க ஒரு மாதிரி டீசெண்டாக தான் சார் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐ மீன் டீசென்ட்னா ஆஹா நான் வேலை பண்ண இண்டிகோக்கு தான் வேலை பண்ணுவேன்னு சொல்கிற எம்ப்ளாயீஸ் கிடையாது. பட் பெருசாக குத்தம் சொல்லி அப்படியே இது பண்ணுற அளவுக்கும் எதுவும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. சரியா, பிரச்சனைகள் இருக்கும், யூஸ்வல் ப்ராப்ளம்ஸ் இருந்த மாதிரி தான். பட் இப்போ அந்த ஓப்பன் லெட்டர் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நீங்கள் பாருங்க சார், நீங்கள் ஒரு கம்பெனி, எந்த கம்பெனி வேணா இருக்கட்டும், நீங்கள் ஒரு வெறும் கஸ்டமர்ஸையே முதன்மையாக வச்சு நடத்துறதுங்கிறது என்னோட தனிப்பட்ட ஃபிலாசபியில் தப்புங்க. அது நம்ம ஒரு கம்பெனி நடத்துறோம்னா அது முதல்ல நம்ம எம்ப்ளாயீஸ் அந்த கம்பெனியில் மேலே விசுவாசம் வச்சிருக்காங்களா, நம்பிக்கை வச்சிருக்காங்களாங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதை மீறி தான் மற்றவங்க கிட்ட போகணும். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க கௌதம், கவர்மெண்ட் வந்துட்டு இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ விழிச்சுக்கிச்சு, I mean people should ask questions அப்படின்னு. இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் தான் நான் இப்போ நான் நான் இப்போ வேலை பண்ணுற இண்டஸ்ட்ரியே கொஞ்சம் அந்த மாதிரி தான். ரேர் எர்த்னு ஒரு இண்டஸ்ட்ரி, அங்கே வந்துட்டு சைனா பேன் போடுறதும் நம்ம ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி முதற்கொண்டு எல்லாம் ஸ்தம்பிச்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் government started waking up to say you know what, இப்போ நான் வந்துட்டு எல்லாத்தையும் பண்ண போகிறேன், இப்போ நான் இன்சென்டிவ் கொடுக்க போகிறேன். ரேர் எர்த்துக்கு நடந்தது தான் இப்போ ஏவியேஷனுக்கும் நடக்கணுங்கிறது என்னோட வியூ.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.